வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் இரக்கம் பெருத்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறதை பார்க்கிறோம். முதல் வாசகத்தின் ஊடாக நாம் ஒரு காலும் தீங்கிழைக்க கூடாது என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக இறைத்தன்மையில் நாம் இருக்க வேண்டும், இறைத்தன்மை எப்படி இருக்கிறது என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக நம்மிடத்திலே இறைத்தன்மையை நாம் கொணர நம்முடைய மண் சாயலும் விண் சாயலும் எப்படி இருக்கிறது என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக இரக்கம் பெருத்திருக்கிறவருடைய நடவடிக்கை எங்கென இருக்கும் என்கிறதனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விளம்புகிற சம்பவங்களை நாம் பார்க்கிறோம். முதல் வாசகம் நமக்கு சாமுவேல் இறைவாக்கினர் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கிற நிகழ்வு நமக்கு மிகவும் பரிச்சயமானது. தாவீதை கொல்லும்படியாக சவுல் தேடுகிற பொழுது தாவீதின் கைகளில் சவுல் மாட்டிக்கொண்ட பொழுதும் சவுலை கொல்லாமல் விட்டு சென்ற நிகழ்வை நாம் பார்க்கிறோம். கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், எவரையும் அழிக்க நாம் தேட வேண்டாம். அழிகிறவன் ஆண்டவரால் அழிக்கப்படட்டும். ஆனாலும் இவன் எனக்கு தீங்கிழைக்க விரும்புகிறான், இவன் என்னை அழிக்க நினைக்கிறான் என்று சொன்னால் அவனிடத்திலிருந்து தாவீதைப் போல நாம் தப்பி ஓட வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். எவ்வளவுதான் நாம் நியாயாதிபதியாய் இருந்தாலும், ஆண்டவரால் அனுப்பப்பட்டிருந்தாலும் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும், திருப்பொழிவு செய்யப்பட்டவன் என்கிற அவன் மீதும் அவள் மீதும் யார் மீதும் கை வைக்க வேண்டாம் என்று ஆண்டவர் மிக தெளிவாக தாவீது வழியாக நமக்கு சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். அதைத்தான் தாவீது சவுலிடத்திலிருந்து தூரச் சென்று மலை உச்சியின் மேலே ஏறி, ஆண்டவர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுத்திருந்தாலும் நான் உன்னை விட்டுவிட்டேன் என்று தாவீது சவுலை காட்டிலும் மிக உயரமான உன்னதத்தில் ஏறி ஆண்டவர் இறை தன்மைக்கு கடந்து போகிறதை பார்க்கிறோம். நாம் இங்கே தாவீது என்ன செய்திருக்கிறாரோ அதை நாம் செய்ய வேண்டும். அப்படித்தான் நாம் இரக்கம் பெருத்தவர்களாய் இருக்க முடியும் என்று ஆண்டவர் முதல் வாசகத்தின் வழியாக நமக்கு மிக தெளிவாக கற்றுத்தந்திருக்கிறார். திருப்பாடல் வழியாக இப்படி ஆண்டவருடைய தன்மை எப்படி இருக்கிறது, ஆண்டவர் நம்மை எப்படி நடத்தி இருக்கிறார் என்கிற காரியத்தை மிக தெளிவாக வேதம் நமக்கு விளம்புகிறது. அவர் நம்முடைய குற்றங்களை மன்னித்திருக்கிறார், நம்முடைய நோய்களை குணப்படுத்துகிறார், நம்மை அழிவிலிருந்து அவர் மீட்டு வந்திருக்கிறார். அப்படி செய்து அவர் நமக்கு இரக்கத்தையும் பேரன்பையும் மணிமுடியாக சூட்டியிருக்கிறார். நம்முடைய குற்றங்களுக்கும் பாவங்களுக்கும் நேராக அவர் நம்மை தண்டியாமல் அவைகளை நமக்கு அவர் தள்ளுபடி செய்திருக்கிறார். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ, எத்தனை தொலைவு இருக்கிறதோ அத்தனை தொலைவுக்கு அவர் நம்முடைய பாவங்களையும் குற்றங்களையும் தள்ளி போட்டிருக்கிறார். ஒரு பிள்ளைக்கு தன்னுடைய தகப்பன் இறங்குகிறது போல ஆண்டவர் இறங்கி இருக்கிறார் என்கிற காரியங்களை திருப்பாடல் 103 நமக்கு மிக தெளிவாக சொல்லி தருகிறது. ஆண்டவர் இதை ஏன் நமக்கு செய்திருக்கிறார் என்று சொன்னால், நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் உணர்த்துகிறதினாலே இந்த பாகம் நமக்கு இந்த நாளிலே தரப்பட்டிருக்கிறது என்கிற சங்கேதத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தாவீது முதல் வாசகத்திலே வாசித்த போது போல சவுலை விட்டு வைத்தானோ, தீங்கிழைக்க வருகிறவனை விட்டு வைத்தானோ, அது போலவே அதற்கு மேலாகவும் ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு செய்திருக்கிறதை திருப்பாடல் வழியாக உணர்த்தி இருக்கிறார். அந்த ஆண்டவரின் கனிவான செயல்களை நாம் நினைத்து நினைத்து அவரை நம்முடைய உயிரில் போற்ற வேண்டும் என்று நமக்கு சங்கீதம் கற்றுத்தருகிறது. நாம் இப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால், இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கிறது, நாம் என் நிலைக்கு மாற வேண்டும் என்கிறதனை குறித்து பவுல் இந்த நாளிலே கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தின் வழியாக நமக்கு கற்றுத்தருகிறார்.
முதல் ஆதாம் ஆண்டவரிடத்திலிருந்து உயிரை பெற்றுக் கொள்ளுகிறார். இரண்டாம் ஆதாமாகிய இயேசு உயிரை தருகிறவராயிருக்கிறார். மனிதர் மண்ணிலிருந்து மண் சார்ந்ததும் கீழானதுமாய் சிந்தனைகள் இருக்கிறது. ஆவியிலே பிறந்தவன் இரண்டாம் ஆதாமாய் இருக்கிறவன் விண்ணுலகம் சார்ந்த சிந்தனைகளை கொண்டிருக்கிறான். மண்ணிலிருந்து வருகிற இடத்திலே மண்ணின் சாயல் காணப்படும். விண்ணிலிருந்து வருகிறவரிடத்திலே விண்ணின் சாயல் காணப்படும். நாம் மண்ணும் விண்ணும் கலந்தவர்களாயிருக்கிறோம். நம்முடைய சரீரம் இந்த மண்ணிலிருந்து வந்தது, நம்முடைய உயிர் விண்ணிலிருந்து வந்தது. இந்த மண்ணிலிருந்து வந்த சரீரத்தை நாம் விண்ணிலிருந்து வந்திருக்கிற உயிரை கொண்டு மேன்மைப்படுத்த வேண்டும், உயர்த்த வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே கற்றுத்தருகிறார். ஒருவனிடத்திலே ஒருத்தியினிடத்திலே மண் சார்ந்த எண்ணங்களும் விண் சார்ந்த எண்ணங்களும் இருக்கிறது. மண் சார்ந்த எண்ணங்களை தாண்டி விண் சார்ந்த எண்ணங்கள் உடையவர்களாய் நாம் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் முதல் வாசகத்தின் நிகழ்வும் திருப்பாடல் வழியாக ஆண்டவருடைய தன்மையும் அவர் நமக்கு செய்த நன்மைத்தனங்களும் விளங்க பண்ணப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் மேன்மையுடையவர்களாய், மகிமையுடையவர்களாய், உயர்வுடையவர்களாய், இலகுவான வாழ்வு வாழுகிறவர்களாய், அதிசயத்தை நாள்தோறும் நிகழ்த்துகிறவர்களாய், அறிவுக்கு, இந்த உலகத்தின் அறிவுக்கு கடந்த எண்ணங்களையும் கோல்களையும் குறிக்கோள்களையும் கொண்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று இந்த நாளிலே இரண்டாவது வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். மிக தெளிவாய் இருக்கிறது. நாம் மண்ணிலிருந்து தான் வந்திருக்கிறோம். ஆனால் விண்ணுலகத்தின் சாயல் நமக்குள் இருக்கிறது, அதை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்கிற காரியத்தை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். ஆதாம் இந்த மண்ணிலிருந்து தான் உருவாக்கப்பட்டான். ஆனால் ஆண்டவர் அவனுடைய மூச்சிலே உயிரை ஊதினதினாலே அவனிடத்திலே உயிர் உண்டாயிற்று. நாம் தாயின் கருவிலே மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டோம். வெளியே வருகிற பொழுது ஆண்டவருடைய உயிரை பெற்று நாம் வந்திருக்கிறோம். அதனாலே மண்ணிலிருந்து நாம் வந்தாலும் விண் சாயலை உடையவர்களாய் இருக்கிறதினாலே நாம் விண் சாயலை தாங்கி நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆண்டவர் இதை காட்டிலும் மிக தெளிவாக யாராலும் சொல்ல முடியாத அளவுக்கு தெளிவாக சொல்லித் தருகிறார்.
பகைவரிடத்திலே அன்பு செலுத்த வேண்டும். வெறுக்கிறவருக்கு நன்மை செய்ய வேண்டும். சபிப்போருக்கு ஆசி கொடுக்க வேண்டும். நம்மை இகழ்வோருக்காக நாம் ஆண்டவரிடத்திலே வேண்டுதல் செய்ய வேண்டும். கேட்போருக்கு தாராளமாய் கொடுக்க வேண்டும். கொடுத்ததை திருப்பி கேட்க கூடாது. பிறர் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அதை நாம் அவர்களுக்கு செய்திருக்க வேண்டும். ஒரு காலத்திலும் நாம் தீர்ப்பிடக்கூடாது, கண்டனம் செய்யவும் கூடாது. நிச்சயமாக மன்னிக்க வேண்டும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாக நன்றாய் அளந்து நாம் கொடுக்க வேண்டும். அளந்துதான் கொடுக்க வேண்டும். ஆனால் அது வழிய வழிய நிரம்பி வழிய நாம் கொடுக்க வேண்டும். எப்படி செய்கிறதினாலே நாம் உன்னத கடவுளின், சாதாரண கடவுள் என்று ஆண்டவர் இங்கே சொல்லவில்லை, உன்னத கடவுளின் பிள்ளைகளாய் அறியப்படுகிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சாதாரணமான மனிதர்களுக்கு, மண்ணிலிருந்து வருகிறவர்களுக்கு இந்த படிப்பினை கடினமாயிருக்கும். இந்த படிப்பினை உனக்கு கடினமாயிருந்தால் நீ இன்னும் மண்ணில் தான் இருக்கிறாய். உன்னிடத்திலே விண் சாயல் காணப்படுகிறது இல்லை என்று புரிந்து கொள் மகனே, மகளே. உன்னிடத்திலே விண் சாயல் காணப்படும் என்று சொன்னால் இங்கே ஆண்டவர் தந்திருக்கிற எல்லா படிப்பினைகளும் மிக லகுவானதாகவும் செய்யக்கூடியதாகவும் இந்த நாளிலே நீ செய்து வருகிறதாகவும் உனக்கு தோன்றும். இப்படி உனக்கு தோன்றவில்லை என்று சொன்னால், இது உன்னுடைய வாழ்க்கையில் சாத்தியப்படாது, கடினமாகும் என்று சொன்னால், நீ இன்னும் மண்ணில் தான் இருக்கிறாய், விண்ணில் வரவில்லை என்று புரிந்து கொள். ஆண்டவர் மிக தெளிவாக நமக்கு இந்த நாளின் வாசகத்தின் வழியாக சொல்லித் தருகிறார். என்னை பொறுத்த மட்டில் இது மிகவும் சாத்தியமானது மட்டுமல்ல, நடைமுறையில் செய்து கொண்டிருக்கிற காரியம். முடியவில்லை என்று சொன்னால் நீ மனந்திரும்புதலுக்கு ஆளாக வேண்டியிருக்கிறது என்று ஆண்டவர் உனக்கு இந்த நாளிலே என் மூலமாக உணர்த்துகிறார் என்கிறதனை மிக தெளிவாக புரிந்து கொள். ஆண்டவர் இந்த நாளிலே விரும்புகிற காரியம் இதுதான். இரக்கம் பெருத்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஒரு போதும் யாருக்கும் நாம் தீங்கிழைக்கலாகாது. தீங்கிழைக்கிற சூழலிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும்.
தீங்கிழைக்கிற சூழலில் நாம் தப்பித்துக் கொள்ளுகிற பொழுதும் தீங்கிழைக்காமல் இருக்கிற பொழுதும் நாம் ஆண்டவருடைய தன்மைகளாகிய அனைத்தையும் கொண்டிருக்க வேண்டும். குற்றங்களை மன்னித்து நோய்களை குணமாக்கி அழிவிலிருந்து அனைவருக்கும் விடுதலை தந்து இரக்கத்தையும் பேரன்பையும் நம்மை அடுத்திருக்கிறவர்களுக்கு மணிமுடியாக சுட்டி அவருடைய குற்றங்களையும் பாவங்களையும் தள்ளுபடி செய்து அனைவருக்கும் தகப்பனை போல இறங்கி மண்ணுலகின் சாயலை மறுத்து விண்ணுலகின் சாயலை தரித்து பகைவருக்கு அன்பு செய்து வெறுப்போருக்கு நன்மை செய்து சபிப்போருக்கு ஆசி கூறி இகழ்வோருக்காய் வேண்டுதல் செய்து கேட்போருக்கு கொடுத்து திரும்பி கேட்காமல் பிறர் செய்ய விரும்புகிறதை நாம் அவர்களுக்கு செய்து தீர்ப்பிடாமலும் கண்டனம் செய்யாமலும் மன்னித்து அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாய் நாம் அளந்து கொடுக்கிற பொழுது ஆண்டவரின் பிள்ளைகளாய் அறியப்படுகிறோம். அப்படித்தான் நாம் இரக்கம் பெருத்தவர்களாய் இருக்கிறோம். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல நேரத்திற்கும் நல்ல இறை வாக்குகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கேட்ட வசனங்களின்படி நாங்கள் நடக்கிறதற்கான திராணியை நீர் மாத்திரம் எங்களுக்குள்ளே நிலை நிறுத்த கூடுமானதினாலே இந்த வேளையிலே உம்மிடத்திலே வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ளே தங்கி இருக்கிறதினாலே, வாசம் பண்ணி இருக்கிறதினாலே நாங்கள் எவரையும் எந்த காலத்திலும் அழிக்க தேடாதபடிக்கு ஆண்டவரே, எங்களை அழிக்க தேடுகிறவனிடத்திலிருந்து தப்பி ஓடவும் ஆண்டவரே, திருப்பொழிவு செய்யப்பட்டவனத்தை நாங்கள் எப்பொழுதும் கை நீட்டாதபடியும் வாய் நீட்டாதபடியும் இருதயத்திலே எண்ணம் கொண்டிராதபடியும் ஆண்டவரே, அவர்களை அழிக்க வாய்ப்பிருந்தும் விட்டு விட்டு ஓட தேவரீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய குற்றங்களை மன்னித்து நோய்களை குணமாக்கி அழிவிலிருந்து மீட்டது போல ஆண்டவரே, நாங்களும் பிறருடைய நோய்களும் குற்றங்களும் இழிவுகளும் மன்னிக்கப்படும்படியாய் மீட்கப்படும்படியாய் நாங்கள் வேண்டுதல் பண்ணவும், சகலருக்கு இரக்கம் காட்டவும் பேரன்புடையவர்களாய் இருக்கவும், பாவங்களையும் குற்றங்களையும் மன்னிக்கிறவர்களாய் தள்ளுபடி செய்கிறவர்களாய் தந்தை பிள்ளைக்கு இறங்குகிறது போல நாங்கள் இறங்கவும் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இதன் நிமித்தம் ஆண்டவரே, எங்களிடத்திலே காணப்படுகிற மனுஷத்தன்மை மாறி ஆண்டவரே, வீண் தன்மை நாள்தோறும் பொழுதுதோறும் அதிகமாய் பெருகி பெருகி ஆண்டவரே, மேன்மையும் மகத்துவமும் உயர்வும் உடையவர்களாய், லகுவானவர்களாய், அதிசயத்தை நிகழ்த்துகிறவர்களாய், அறிவுக்கு கடந்தவர்களாய் நாங்கள் நிற்கிற கிருபை நீங்க தந்திருக்கிறதுனாலே நன்றி ஆண்டவரே. கேட்ட வசனங்களின்படி ஆண்டவரே, பகைவருக்கு அன்பு செலுத்தவும், வெறுப்போருக்கு நன்மை செய்யவும், சபிப்போருக்கு ஆசி கூறவும், இகழ்வோருக்கு வேண்டுதல் செய்யவும், கேட்போருக்கு தானமாய் வாரி வாரி கொடுக்கவும், கொடுத்ததை கேட்காதிருக்கிற ஞானத்தையும், பிறர் எங்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறார்களோ அதை நாங்கள் அவர்களுக்கு அதற்கு முன்பாகவே செய்திருக்கவும், தீர்ப்பிடாதிருக்கவும், கண்டனம் செய்யாதிருக்கவும், மன்னிக்கவும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாக அளந்து இடவும் ஆண்டவரே தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணிவிட்டதினாலே நன்றி ஆண்டவரே. நீங்கள் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறது போல் ஆண்டவரை நாங்கள் செய்கிறதற்கான சூழ்நிலையையும் திராணியையும் நீர் எங்களுக்கு தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. சமாதானம்.